அண்மை செய்தி, பஹல்காம் தாக்குதல், இலங்கை விமானத்தில் சோதனை, விமானம் முழுவதும் இலங்கை பாதுகாப்பு படையினர் தீவிர சோதனை. பஹல்காம் தாக்குதல் தீவிரவாதிகள் ஆறு பேர் சென்னையிலிருந்து இலங்கை சென்றதாக தகவல். ஜீவபாரதி நம்ம மேலும் தகவல்களுக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜீவபாரதி.
ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருந்தாங்க. அதன் அடுத்த கட்டங்களாக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு முடுக்கி விட்டிருக்கிற நிலையில இன்றைய தினம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. யூஎல் ஒன் டபுள் டூ அந்த விமானமானது வந்து சென்னையிலிருந்து கொழும்புக்கு இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி அளவில் வந்து கிளம்பியிருக்கிறது. அதில் வந்து குறிப்பிட்டு சென்னை ஏரியா கண்ட்ரோல் சென்டரிலிருந்து அதில் இந்தியாவில் தேடப்படக்கூடிய சில நபர்கள் அதில் இருப்பதாக வந்து குறிப்பிடப்பட்டு அதன் பிறகாக ஒரு மிக முக்கியமான சோதனையானது வந்து நடத்தப்பட்டதாக வந்து அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல மற்றொரு விமானம் சிங்கப்பூர் விமானத்திலையும் வந்து அத்தகைய ஒரு சோதனை வந்து நடத்தப்பட்டதாகவும் இந்த இரண்டு விமானங்கள் வந்து எதன் காரணமாக சோதிக்கப்பட்டது அப்படின்ட்டு அந்த அவங்களுடைய மிக முக்கியமான அறிக்கையில வந்து குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இது வந்து தற்போது ஒரு மிக முக்கியமான ஒரு பரபரப்பு செய்தியாக வந்து தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது.